கோழி வந்ததா முதலில், முட்டை வந்ததா சொல்லு கொக்கரொக்கோ சொல்லு கொக்கரொக்கோ. வானம் வந்ததா முதலில், நீலம் வந்ததா சொல்லு கொக்கரொக்கோ சொல்லு கொக்கரொக்கோ கொக்கரொக்கோ சொல்லு கொக்கரொக்கோ. கோழி வந்ததா முதலில், முட்டை வந்ததா சொல்லு கொக்கரொக்கோ என்னோட கொக்கரொக்கோ. வாங்கலியோ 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 வாங்கலியோ, இந்த சின்ன பொண்ணு கடையில வாங்கலியோ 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 சின்ன பொண்ணு கடையில.
அம்மா அம்மா, சின்ன பொண்ணு ஆண்டி ஏதோ விக்கிறாங்கம்மா.
ஆமாண்டா, அவ கத்தரிக்காய் முருங்கை ஏதாவது வித்திட்டு இருப்பா. ஏன் கத்தரிக்காய் வாங்கி கடிக்க போறியா என்ன?
ஐயா, அப்படிலாம் இல்லம்மா, தீனியா இருந்துச்சுன்னா வாங்கி திங்கலாம்னு நினைச்சேன்.
இப்பதானடா வீட்டுல தின்னுட்டு வந்த, சரியான தீனி முட்டையா இருக்கிய.
என்ன பண்றது, எனக்கு எந்நேரமும் வயிறு பசிச்சுக்கிட்டே இருக்குது.
அப்பனுக்கு புள்ள தப்பாம பிறந்திருக்கு.
வாங்கலியோ வாங்கலியோ ஆம்லேட்டு வாங்கலியோ.
அம்மா அம்மா, ஆம்லேட் அம்மா. அம்மா, எனக்கு ஆம்லேட் வேணும்மா. அம்மா.
ஓடாதடா, இங்கேது விழுந்துற போற, இரு இரு வர்றேன்.
வாடா, ஓடாம பொறுமையா வா, நான் இங்கதான் இருப்பேன், எங்கேயும் போக மாட்டேன்.
ஆண்டி ஆண்டி, ஓ my aunty, குச்சி காலு ஆண்டி ஆண்டி.
அடா அரக்கரண்டி, வா, இன்னும் துளி கூட குறையலடா உனக்கு.
அம்மா, எனக்கு ஆம்லேட்னா ரொம்ப பிடிக்கும், வாங்கி கொடுங்கம்மா.
அது சரி, உனக்கு வாங்கி போட்டே என் காசெல்லாம் கரைஞ்சிருது போ.
காசு கரையிறதுக்கு என்ன, அது கருப்பட்டி அடி காப்பியில போட்டு கர கர கரன்னு கரைக்கிறதுக்கு. அதுக்கு பதிலாக தான் நீங்கள் ஆம்லேட்டை வாங்கி சாப்பிட்ருவீங்கல்ல. என்னப்போ காசை என்கிட்ட சும்மா கொடுத்துட்டு போகிற மாதிரி ஓவரா பேசுகிற பசங்க கிட்ட.
உனக்கு ஏண்டி இதுவும் சொல்லுவ, இதுக்கு மேலையும் சொல்லுவ. ஒரு வேலை இல்ல, உட்காந்துக்கிட்டு எங்க காசம்படும் புடுங்கி புடுத.
ஆடி மச்சினியே வரசிட்ட தேதி மச்சினியே, குனிஞ்சா நிமிந்தா வேலை பார்த்த குறுக்கு வலிக்கு நின்னு மச்சினியே. ஏண்டி என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? கஷ்டப்பட்டு சந்தையில போய் முட்டை வாங்கிட்டு வந்து இதுவும் கோழி முட்டை தான் தெரியதுக்காக பக்கத்துல ஒரு கோழியையும் வச்சு கேஸ் சிலிண்டர் அடுப்பையும் வச்சு முட்டை வைக்கிறதுக்கு ஒரு பேனையும் வச்சு ஆம்லேட் போட்டு ஊரெல்லாம் கூவி கூவி குத்த வச்சு ஒரே இடத்துல இருந்து வித்து கொடுத்தா உங்களுக்கு என்னை பார்த்தா சும்மா காசு சம்பாதிக்கிற மாதிரி தெரியுதாடி?
ஏ ஆண்டி கதை கதையா சொல்றாங்க.
ஆத்தாடி, கேட்ட கதை கதையா சொல்லிட்டியே. சரிடிமா, உன்னை ஒன்னும் சொல்லல, போதுமா?
அது கிடக்கட்டும், ஆம்லேட் வாங்கிக்கிறியா?
இதற்குத்தானே ஆசைப்பட்டேன்.
ஆல குமாரா, ஏன் அரக்கரண்டி குமாரா.
இவன் வேற ஆம்லேட் கேக்குறான், எவ்வளவு செலவாகும்னு தெரியலையே.
மாமா, நான் ஒரு 5 ஆம்லேட் சாப்பிடட்டாமா?
என்னது அஞ்சா? இது வாயா வாட்டர் டேங்காடா? எவ்வளவு நாள் உள்ள போடுறதுக்கு? ஒன்னு வாங்கி தரலாம் நினைச்சேன், ஐயோ பாமேன்னு ரெண்டு வேணா வாங்கி தரேன். இதுக்கு மேல கேட்டா மூக்குல ஒரு குத்து விட்டா மூக்கு மூணாருக்கு பேரு பாத்துக்க.
சரி சரிம்மா, 2 வாங்கிக்கிறேன்.
ஊருக்குள்ள கடைய வச்சேன், முட்டையத்தான் வாங்கி வச்சேன், ஆம்லெட் வாங்க யாரும் இங்க வரவில்லையே. ஊருக்குள்ள கடைய வச்சு முட்டையத்தான் வாங்கி வச்சு ஆம்லெட் வாங்க இங்க யாரும் வரவில்லையே. ஆம்லேட் ஆம்லேட் இது ஆம்லேட், வாங்க வாங்க நீங்க வாங்க, ஆம்லேட் வாங்க என் கடைக்கு வாங்க. ஊருக்குள்ள கடைய வச்சு முட்டையத்தான் வாங்கி வச்சு ஆம்லேட் தானே நானும் இங்க போட்டு தரேனே.
வாய் வாய் ஊருலாப்பட்ட வாய், அதான் ஊருக்கு மத்தியில ஆம்லேட் போட்டு விற்கிற. சரி ரெண்டு ஆம்லேட்டை குடுறி.
இவ தான் மொத கஸ்டமரு. அழுகி போன முட்டையில ஆம்லேட்டு போட்டு இவளை சும்மா அசத்திர வேண்டியதான்.
ஆண்டி, என்ன சொன்னீங்க இப்ப? அழுகி போன முட்டையா?
அடடா, அரக்கரண்டிக்கு காது சும்மா பாம்பு காது போல அசட்டுப்பைய கேட்டு வச்சுட்டானே. ஐயய்ய, என்ன அரக்கரண்டி இது? அழுகுன முட்டையில யாராவது ஆம்லேட் போடுவாங்களா? நான் சொன்னது அழகான முட்டையில ஆம்லேட் போட்டு தரேன்னு.
ஏய் சும்மா இரேண்டா, அவ ஏதாவது ஒரு முட்டையில ஆம்லேட் போட்டு தரட்டும்.
நீங்க கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அனகொண்ட முட்டையிலே ஆம்லேட் போட்டு தந்துருனாக்கும்.
என்னது அனகொண்டா முட்டையில ஆம்லேட்டா?
ஏய் வாயை வச்சுட்டு இருடா, அவ இப்படிதான் ஏதாவது ஒண்ணு ஏட்டிக்கு போட்டி பேசுவா. உனக்கு கோழி முட்டையில மட்டும் ஆம்லேட் போதும்.
ஆமா, சின்ன பையன் தானே, அதோ 6 ஆம்லேட் இருக்கு, சாப்பிட்டுப்பானா?
இதுவா ஆண்டி? இது நேத்து போட்டதோ முந்தானத்து போட்டதோ, இதெல்லாம் நான் சாப்பிடவே மாட்டேன்.
நல்லா இருக்கே சங்கதி. எங்க கண்ணு முன்னாடி ஒரு புதுசா ஒரு முட்டை எடுத்து உடைச்சு ஆம்லேட் போட்டு கொடுத்தாதான் நாங்க வாங்குவோம்.
ஓ அப்படியா, இதோ பாரு, இப்பதான் கோழி புதுசா போட்ட முட்டை இருக்கு, இப்பதான் கோழி ஃப்ரெஷ்ஷா போட்ட முட்டை இருக்கு. அந்த முட்டை எடுக்கவா, இல்லை இன்னும் போடாத முட்டை வயிற்றுக்குள்ள இருக்கு அதை கையை விட்டு எடுக்கவா?
சி, சி, சி. அதெல்லாம் வேண்டாம் வேண்டாம், போட்ட முட்டையே எடுங்க.
இது நல்ல முட்டையா இருக்கு.
முட்டையத்தான் கையில தான் எடுத்து புட்டா சின்ன பொண்ணு, உடைக்கத்தானே போற இந்த முட்டையத்தான் சின்ன பொண்ணு, முட்டையத்தான் பக்குவமா உடைச்சி புட்டா, கல்லு மேல முட்டையத்தான் ஊத்தி புட்டா, ஒத்த பக்கம் வேக விட்டா இது ஆஃப் ஆயில், ரெண்டு பக்கம் வெந்துருச்சுன்னா இது ஆம்லேட். நான் கேட்டது ஆம்லேட், ஆஃப் ஆயில் வேண்டாமுக்கா. எனக்கு ஆம்லேட் போதுமே, ஆஃப் ஆயில் வேண்டாமுக்கா.
டேய், ஆம்லேட் தானே கேட்ட?
ஆமா ஆமா.
இதோ நீ கேட்ட ஆம்லேட் ரெடி ஆயிருச்சு. இந்தாடா, சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லு.
ஆ, சாப்பிடுறேன் சாப்பிடுறேன்.
திங்கிறதுக்கு என்ன சொல்லியா கொடுக்கணும் என் மவனுக்கு? வாய் தான் சும்மா அண்டா மாதிரி அகண்டு கிடக்க.
எப்பாடா, ஒரு வழியா இப்பதான் எனக்கு திருப்தியா இருக்கு.
ஆண்டி, ஆம்லேட் சாப்பிட்டேன்.
டேஸ்ட் எப்படிடா இருக்கு? அதான் கேட்டால சொல்லு.
ஆ, டேஸ்ட் எப்படி இருக்கு?
சும்மா அட்டகாசமா இருக்கு ஆண்டி.
அடடே, அழுகுல முட்டையில ஆம்லேட் போட்டா கூட டேஸ்ட் நல்லா இருக்கும் போல.
அம்மா அம்மா, உங்களுக்கு வேணுமாம்மா?
வேணாண்டா, ஒரு ஆம்லேட் என்ன விலைன்னு கேட்டு இரு, நான் காசை கொடுத்துட்டு வரேன். சின்ன பொண்ணு, ஆம்லேட் என்ன விலை?
விலை என்னடி விலை? ஒரு ஆம்லேட்டு வெறும் 20 ரூபா தான்.
அடேங்கப்பா, முட்டையில செஞ்ச ஆம்லேட்டுக்கு விலைய கேட்டா முட்டைய போட்ட கோழிக்கு விலையா சொல்ற நீ?
என்னடி இப்படி பண்ற? என்னடி 20 ரூபாய்க்கு விற்கிறதெல்லாம் ஒரு விலையாடி? இதுக்கெல்லாம் இப்படி பண்ணா என்னடி பண்றது?
சரி சரி, அதுக்கேண்டி அழுகிற? அழுகாத அழுகாத.
இவகிட்ட கோவப்பட்டு பேசினா காரியம் நடக்காதுன்னு தெரிஞ்சுதான் கண்ணில் ரெண்டு சொட்டு எச்ச வச்சு கண்ணீர் மாதிரி சீனை போட்டேன். இனிமேல் கேட்ட காசை கொடுத்துருவா.
இல்லடி, கடையிலே ஒரு முட்டை 8 ரூபாய் தான். அதான் அநியாய விலையா இருக்கேன்னு பார்த்தேன்.
என்னது, ஒரு முட்டை 8 ரூபா தானா? இது நாட்டுக்கோழி முட்டை இல்லையா? அதான் ஒரு முட்டை 15 ரூபாய்க்கு வாங்கினேன்டி.
என்னது நாட்டுக்கோழி முட்டையா? அதோட கரு மஞ்சளால இருக்கும்.
ஆம்லேட் போட்ட முட்டையோட கருவு மஞ்சளா தான் இருந்துச்சு. இது என்ன பச்சையாவா இருந்துச்சு?
என்ன இவ இப்படி சொல்றா? நான் தான் ஒழுங்கா பார்க்கலையோ? இது நாட்டுக்கோழி முட்டையா தான் இருக்கும் போல. சரி, ஆம்லேட் போடுறதுக்கு எப்படியும் 5 ரூபா கேட்பாள்ல, அப்போ 20 ரூபா கொடுத்துட வேண்டியதான். என்ன பண்றது? ஆம்லேட்டு வாங்கியாச்சு. இனிமேல் நீ கேட்குற காசை கொடுத்து தான் ஆகணும். இதோ இதுல நீ கேட்ட 40 ரூபாய் இருக்குடி.
அடேங்கப்பா, ஆம்லேட்டை வாங்கி தின்னுட்டு காசு கொடுக்கறதுக்கு இப்படி மலைச்சுக்கிறியேடி.
சரி சரி, ஆம்லேட் சாப்பிட்டியா? சீக்கிரம் வாடா போலாம்.
ஐ ஜாலி ஜாலி, அழுகுன முட்டையில ஆம்லேட் போட்டு இன்னைக்கு முதல் லாபம் 40 ரூபா.
அம்மா, எனக்கு லைட்டா வயிறு வலிக்கிற மாதிரி இருக்குமா.
வீட்டில் இப்பதான் சாப்பிட்டு வந்துட்டு உடனே ஆம்லேட் தின்னா பின்ன வயிறு வலிக்காம என்ன பண்ணும்? வா.
இல்லம்மா, எனக்கு வயிறு பசிச்சதுனால தான் நான் ஆம்லேட் சாப்பிட்டேன். வயிற்றுலலாம் நிறைய இடம் இருந்துச்சுமா. ஆனா இதை சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் ஒரு மாதிரி வயிறு வலிக்குதுமா.
ஏதோ ஒன்று, வா, எதுவாக இருந்தாலும் வீட்டில் போய் பார்த்துக்கலாம்.
அடடே, அரைக்கரண்டிக்கு இப்பவே வயிறு வலிக்க ஆரம்பிச்சிருச்சு போல. வயிறு வலிக்காம என்ன பண்ணோம்? அழுகுன முட்டையில ஆம்லேட் போட்டா வயிறு தான் வலிக்கும். இது எப்படியோ இன்னைக்கு நமக்கு லாபம், நல்ல லாபம். கோழி இங்க பாத்தியா, நிறைய லாபம் கிடைச்சிருக்கு நமக்கு.
ஐயோ, என் பையனுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே.
பயப்படாதம்மா, நான் வேகமா தான் கார் ஓட்டுறேன். உன் வீட்டுக்காருக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், அவன் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துருவாம்மா. பயப்படாத பயப்படாத.
அண்ணா அண்ணே, கொஞ்சம் சீக்கிரம் வேகமாக காரை ஓட்டுங்கண்ணே, ரொம்ப பயமா இருக்கு. ஏ அரக்கரண்டி, என்னடா ஆச்சு? எந்திரிடா எந்திரிடா. ஐயோ, என் பிள்ளைக்கு வயிறு வலிக்குன்னு சொன்னானே, என்னாச்சுன்னு தெரியலையே, ஏதாச்சுன்னு தெரியலையே. ஐயோ, என்னாச்சோ ஏதாச்சோ தெரியலையே தெரியலையே, என்னாச்சு தெரியலையே, ஏதாச்சும் தெரியலையே.
என்ன இந்த அன்னைக்கிளியக்கா இவ்வளோ அவசரமா ஓடுறாங்க? அவங்க புருஷன் கார்ல போறாங்க, இவ பின்னாலே ஓடுதாவுல, என்னவா இருக்கும்? அன்னைக்கிளியக்கா செத்த இங்க வாங்கக்கா.
என்னடி நீ வேற அவசரம் புரியாம, நீ இங்க வாடி.
அதுவும் சரிதான், இதோ வர்றேன். கொஞ்ச நேரம் நின்று பேசுங்கக்கா. இப்படி ஓடுனா உங்ககிட்ட என்னத்த பேசுறது?
என்ன தேடி சொல்றது, யாதுன்னு சொல்றது?
சொன்னா தனக்கா தெரியும், சொல்லுங்களேன். உங்க வீட்டுக்காரர் கார்ல முன்னாடி வேகமா போறாரு, இங்க பின்னாலே ஓடுதியில, என்ன விட்டுட்டு போயிட்டாரோ?
எல்லாம் ஒரு சோக கதடி. நம்ம நாலு முடி இருக்காளே நாலு முடி, அவ மவன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வயிறு வலிக்குன்னு சொன்னாண்டி. திடீர்னு பார்த்தா மயங்கி விழுந்துட்டான். ஐயோ, என் வீட்டுக்காரர் நல்ல வேளை அந்நேரம் நின்னாரு. உடனே கார்ல நாலு முடியும் மவனையும் ஆஸ்பத்திரிக்கு ஏத்திட்டு போறாருடி. அவ வீட்டுக்காரருக்கு போன் பண்ணி சொல்லியாச்சு, அவர் இதோ ஆஸ்பத்திரிக்கு வரேன்னு சொல்லிட்டாருடி. அதான் நானும் மனசு கேட்காம பின்னாலே ஒரு ஆட்டோ பிடிச்சு போலாம்ட்டு போறேன் டி.
ஐயோ அக்கா, அந்த நாலு முடி நாத்துமாவனாக்கா, அந்த அரக்கரண்டியாக்கா?
இப்பதான் ஏதோ கடையில வாங்கி கொடுத்துருப்பான்னு நினைக்கேன், அதனாலதான் இந்த பிரச்சனை ஆயிருக்குன்னு நினைக்கேன். என்ன ஏதுன்னு இனிமே தாண்டி போய் விசாரிக்கணும்.
என்னது கடையில வாங்கி கொடுத்ததுனால தானா?
சரி சரி, என்ன ஏதுன்னு போயிட்டு நான் உனக்கு போன்ல சொல்லுதேன்னு. சரி இப்ப நேரமாச்சு, நான் போயிட்டு வரேன். பாவி மவ கண்டதெல்லாம் கடையில வாங்கி கொடுத்து பிள்ளை உடம்ப கெடுத்து வச்சிருக்கா. இப்ப என்னாச்சோ ஏதாச்சோ தெரியலையே.
ஐயோ, இந்த அன்னைக்கிளி அக்கா சொல்றத பார்த்தா போலீஸ் வந்துச்சுன்னா நம்மளை தான் பிடிக்கும் போல தெரியுதே. நான் தானே இப்போ அழுகி போன முட்டையில ஆம்லேட் போட்டு கொடுத்தேன். ஐயோ ருசியா இருக்குன்னு தின்னானே, இப்போ என்ன ஆச்சுன்னு தெரியலையே, மண்டே கிண்டே போட்டுருவானோ. போலீஸ் வந்ததுன்னா என்னையே தான் கம்பி எண்ணெய் வச்சிரும். பேசாம கடையை காலி பண்ணிட்டு கம்பியை நீட்டிட வேண்டியதான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் இந்த அழுகி போன முட்டையில செஞ்ச ஆம்லேட் வேணும்னா மறக்காம கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. ஒரு ஆம்லேட்டை பார்சல் பண்ணிடுவோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
பாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.